கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். திராட்சை தோட்டமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நமக்கென்று பிடித்திருக்கின்ற எந்த ஒரு செடி வகைகள் கொடி வகைகளை நாம் வைத்திருந்தாலும் சரி, அதனுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதனை அமைக்கும் முன்பதாகவே வேலி என்கின்ற ஒன்று முக்கியமாக இருக்கிறது. அந்த வேலி இல்லாவிட்டால் எளிமையாக பறவைகளானாலும் சரி, விலங்குகளானாலும் சரி, ஏன் மனிதர்களானாலும் சரி, எளிமையாக சென்று அதனுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அவர்கள் பறித்து விட்டு சென்று விடுவார்கள், இல்லையே அழித்து விட்டு சென்று விடுவார்கள். வேதத்திலும் உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் கண்டுபிடியுங்கள், நம்முடைய தோட்டம் பூவும் பிஞ்சுமாக இருக்கிறது என்று. அன்பானவர்களே, இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. வாழ்விலே வேலி என்கின்ற ஒன்று இல்லாமல் இருக்கிற பொழுது எளிமையாக மனிதர்கள் வந்து இன்றைக்கு திராட்சை தோட்டத்தை போன்று பூவும் பிஞ்சுமாக சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே குழிநரிகளைப் போல சிறு நரிகளைப் போல சில மனிதர்கள் வருவதன் காரணமாக பல குடும்பங்கள் இன்றைக்கு சீர்குலைக்கப்பட்டு நன்மையான எந்த ஒரு ஈவுகளையும் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு சிதைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அழகான ஒரு கணவன் மனைவி குடும்பத்தை நீங்கள் எடுத்து பார்க்கிற பொழுது, கணவன் மனைவி என்கின்ற ஒரு இரு வாழ்க்கைக்குள்ளே மூன்றாம் நபர் உள்ளே வருகிற பொழுதுதான் அங்கே பிரச்சனை பெரிதாக மாறுகிறது. இருவருக்குள்ளும் பேசி முடித்து அவர்களே அவ்விடத்திலே சமாதானத்தோடு கூட வாழ வேண்டிய அந்த வாழ்வின் பிரயாணத்திலே மூன்றாம் நபராகிய கணவனுடைய பெற்றோர்களாகவும் இருக்கலாம், மனைவியின் பெற்றோர்களாகவும் இருக்கலாம், என் நண்பர்களாக உறவினர்களாக தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை உள்ளே வர அனுமதிக்கின்ற பொழுதுதான் அவர்கள் ஒரு கோணத்தில் தீர்வை சொல்ல, இவர்கள் அதனை மற்றொரு கோணத்தில் நிதானித்து எடுக்க தெரியாமல் பலவிதத்திலே பிரச்சனைகள், பிரிவினைகள், வாக்குவாதங்கள், சிறியதாக இருந்த ஒன்றை பெரிதாக்கி அது ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனை பேசி தீர்க்க வேண்டியதை டிவோர்ஸ் வரைக்கும் இன்றைக்கு எத்தனை பேர் கொண்டு சென்றிருக்கிறார்கள் தெரியுமா? அன்புக்குரியவர்களை, ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், யாராக இருந்தாலும் சரி, ஒரு அளவோடு அந்த பிரச்சனை பேசி தீர்க்க முடியவில்லை என்றால் பெரியவர்களிடமோ இல்லையில் யாரிடமாவது ஆலோசனை கேட்டு அமைதிப்படுத்த வேண்டியது சரியான காரியம்தான். ஆனால் எதற்கெடுத்தாலும் என்ன விஷயமானாலும் பெற்றோர்களோ பெரியவர்களோ நண்பர்களோ என்று உள்ளாக வருவதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தால் அது அவங்களுடைய வாழ்க்கையிலே பெரும் சமாதான கேடுகளுக்கு காரணமாக மாறிவிடும் என்பதுதான் உண்மையான செயல். எனவே திராட்சை தோட்டத்தை போல இருக்கின்ற உங்கள் வாழ்க்கைகளுக்குள்ளே வேலி என்கின்ற ஒன்றை அமைத்துக் கொள்ளுங்கள் கிறிஸ்துவின் துணையோடு. எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மனிதன் மூலமாக இந்த சிறுநரி குழுநரிகள், சிலவங்களுக்கு பொறாமை இருக்கு, இவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, எவ்வளவு சந்தோஷமா வெளியே போகிறாங்க, ஆஹ் அவங்க ஒன்றுக்கொன்று எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஷேர் பண்றாங்க, விட்டு கொடுக்குறாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை, எவ்வளவு ஒரு அமைதியா இருக்கிறாங்கன்னு பார்க்க சகிக்காதவர்களை வந்து நீ இப்படி இரு, நீ அப்படி பேசு, இந்த மாதிரி இரு, இப்படி என்று வேண்டாத ஆலோசனைகளை உள்ளே கொண்டு வந்து குடும்பத்தை பிரிக்கத்தக்கதான குழி நரிகளும் இன்றைக்கு உண்டு, வீட்டிற்குள்ளேயே இருப்பாங்க அன்புக்குரியவர்களே. எனவே தந்திரம் உள்ளவர்கள் மத்தியிலே நீங்களும் தந்திரத்தோடு கிறிஸ்துவின் துணையோடு உங்கள் வாழ்க்கையை வேலி அடைத்துக் கொள்ளுங்கள். ஏசப்பா, எங்க வாழ்க்கைக்குள்ள எங்கள் குடும்பத்துக்குள்ள இப்பேற்பட்ட குழி நரிகள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து போடாதபடிக்கு நீங்க எங்களை காத்து கொள்ளுங்க என்று சொல்லிட்டு அவரிடம் நீங்கள் உங்களுடைய வாழ்வை வேலி அடைக்க ஒப்பு கொடுக்கின்ற பொழுது தேவன் இவ்விதமான தீமையானவர்களை உள்ளே வருவதற்கு இடம் கொடாமல் காத்து கொள்வார். நீங்களும் ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருக்கின்ற உங்கள் வாழ்க்கைக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை தேவையற்ற மனிதர்களிடம் சொல்லி ஆலோசனைகளை கேட்காமல் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, உங்கள் வேலையின் காரியங்களில், படிப்பின் காரியங்களில், உங்களுடைய ஊழிய காரியங்களில், நீங்கள் செய்கின்ற செயல்களில் ஒவ்வொன்றுவற்றிலும் ஒரு குழி நரிகளும் சிறு நரிகளும் கூட இருந்தே கண்காணித்துக் கொண்டிருக்கும். மேன்மையாக கூடாது, இவங்க நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடாது, இவங்க சுகமாக இருக்கக்கூடாது, இவங்க சமாதானமாக வாழக்கூடாது, இவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, இவங்களா இவங்களை கொண்டு பெரிய காரியங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது, இவங்க கீழே போகணும், தோல்வி அடையணும், ஒன்றும் இல்லாம நிற்கணும்னு ஒரு கூட்டம் பார்த்து கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களை, தயவாக நீங்களும் அந்த குழிநரிகளாக சிறுநரிகளாக செயல்பட போகாதீர்கள். உங்கள் வாழ்க்கையிலும் அப்பேற்பட்டவர்கள் வருவதற்கு அனுமதியும் கொடுக்காதீர்கள். வேலி அடைத்து காத்து கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தைகளையும் உங்கள் வாழ்வின் பாதைகளையும் தேவனோடு கூட இணைந்து செயல்படுங்கள். அவர் இப்பேற்பட்ட தீமைகளுக்கு நீங்களாக்கி உங்களை நடத்தி செல்வார். எனவே இன்று முதல் உங்கள் வாழ்விலே வேலி என்கின்ற ஒன்று வேண்டும் என்று நீங்கள் அறிந்து தேவனிடத்தில் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே பாதுகாப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அநேகருடைய வாழ்க்கையிலே திராட்சை தோட்டத்தை போன்று அவர்கள் பூத்து காய்த்து கனி கொடுத்து வளமிக்க ஒரு வாழ்வை பெற்றுக் கொள்கின்ற சமயத்தில் சரியாக இந்த சத்துருவானவனும் மனிதர்கள் மூலமாக பல காரியங்களை கொண்டு வந்து அவர்கள் கனிகள் கொடுக்க முடியாதபடிக்கு அவைகளை பூவு பிஞ்சிலேயுமே அழிப்பதற்கும் அவர்கள் சமாதானமற்ற ஒரு வாழ்க்கை வாழ செய்வதற்கும் இன்றைக்கு பல சிறுநரிகளும் குழி நரிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிற தகப்பனே, அப்பா, நாங்கள் அப்பேற்பட்டவர்களாக இராத படிக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் அப்பேற்பட்டவர்கள் வராத படிக்கும் இருப்பதற்கு தேவன் வேலி என்கின்ற ஒரு பாதுகாப்பையும் ஞானத்தோடு நாங்கள் செயல்படுகின்ற ஒரு ஞானமுள்ள இருதயத்தையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து எல்லா விதத்திலும் எங்களுடைய வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், செய்கின்ற வேலையில், படிக்கின்ற காரியங்களில், எங்களின் சுற்றிலும் இருக்கின்றவர்கள் மத்தியில் எல்லாவற்றிலுமே நாங்கள் எது நன்மை தீமை என்பதனை நன்கு அறிந்து செயல்படுகின்ற ஒரு ஞானத்தை கொடுத்து கர்த்ததாமே நாங்கள் கனி கொடுக்கத்தக்க ஒரு வாழ்க்கை வாழ உம்முடைய பலனை தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.